எங்கள் வாழ்கவே எங்கள்
ஆதி வல்லப கொண்ட மன்னர பாரி
தனக்கட்டு வாழ்வது தரணி, தனக்கட்டு வாழ்வது தரணி.
ஆதி ஆதி
வெற்றி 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 என எட்டனுக்கு கொட்டு மரசு. அச்சம் கொண்டார் அவலம் கண்டார் அகற்றுவர் நினைத்து உச்சமாய் வீரத்தில் மிச்சமாய் பகைவரும் சேனைக்கு துச்சமாய் கருதுகின்ற வீரன் யார்? அவன் கரத்திலே கொடி வேலை. நாளை வெற்றிக்கு வித்திர வந்த வீரனை தோல் துளிக்கு வாடுக்கு மாறனை பாரிக்கு அடையாளங்கள். அவன் பொங்கி வரும் மத யானைக்கு மார் கொடுப்பான், சீறி வரும் வாளுக்கும் வேலுக்கும் தோல் கொடுப்பான். ஏன் அவனுக்கு பால் கொடுத்தார் மூத்த மாமணியே மனவன சொத்தே தேர்ந்தார் தேடி தமக்கு இவன் என கொண்ட வித்து. நீ நாளை களம் புகுந்தார் உன்னுள்ளே வீரம் புகழாம், விவேகம் புகழாம், வீரத்தால் விளைந்த அகங்காரம் புகழாம், அச்சம் புகழாது என் மகனே என பாலோடு வீரத்தை புகட்டி வளர்த்த இந்த தமிழத்திற்கு முதல் வணக்கம். இந்த மணிபுரி நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்று சும்மா சனத்தில் வந்து சக்கரை நெருன்று மக்களுக்கு யாதொரு குறைவில்லாமல் மிக்க போரோடு மணிமாறன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிட்டு என்பே
வாழ்கவே வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
என்பே நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆகட்டுங்க.
நீ நலமோடு சரி, அதிகாலையில் எனக்கு முன்ன வர
நான் நல்லா இருக்கிறேங்க, பிரச்சனை கிடையாது. விநாயகர் சதுர்த்தி பிரமாதமா பண்ணேன்.
அப்படியா?
விநாயகர் இதுமா படித்தேன்.
மிக்க சந்தோஷம்.
பரவாயில்ல, சுண்டவெல்லாம் நல்லா சாப்பிட்டேன்.
சரி ஆகட்டும் விடு.
4 முறை போச்சு.
சரி விடு.
என்ன பண்ணுறது?
அதிகாலையில் எனக்கு முன்ன வர வேண்டியதான். இன்று மட்டும் காலத்தாமதம்.
ஐயா தப்பா நினைக்காத, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உன் மேல அடிச்சு சைடுக்கு வர சொல்லிவிட்டேன்.
கணை
தேவையில்லை, பொண்டாட்டியே தேவையில்லை நமக்கு.
மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
ஆடா அதுக்கு நான் பகுதியில் பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து உதவிக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
பின்ன என்னங்க, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி தாலி என்னத்து கட்டுறான், என்னத்து கட்டுறான்?
எதுக்கு அடிச்ச? எதுக்கு?
வீட்டுக்காரர் எது கேட்டாலும் சேஞ்ச் போனான். அவன் தான் பொண்டாட்டி, பொண்டாட்டி.
ரைட் தலைவா.
எனக்கு வடனா ரொம்ப பிரியுங்க, வடனா பிரியும்.
ஏய் பேஸ்புக் பாருப்பா
வடரா பிரியம்.
சோக்கான தலைவன்பா நடிக்கும்பா.
ஆமாங்க, தீபாவளி வந்துச்சு பொண்டாட்டி வர சொல்ல, பெருசு போடு வந்துச்சு பொண்டாட்டி வர சொல்ல, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு பொண்டாட்டி வர சொல்ல, பொங்கல் கூட வந்துச்சுங்க பொண்டாட்டி வர சொல்லுங்க.
சரி சரி, எடை விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா செய்து கொடுப்போம்.
ஏன் ஐயா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க, வாங்கி கொடுத்துங்க. அவன் எங்க செய்யறான்?
ஏண்டா
காலைல 8 மணிக்கு டிவான் உட்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் எழுந்துக்கிறான். சீரோ சீரியலோ சீரியலோ சீரியல் கட்டி ஆயிட்டு நடக்கிறாங்க. சீரியல் கட்டி நான் என்ன பண்ணுவேன்? எங்கன்னா கல்யாணம் நான் தான் முதல் பதிக்கிறேன்.
முதல் பந்தி
எங்கன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பதிக்கிறேன்.
நீதான் முதல் பந்தி.
எங்கன்னா நாடுக்கார சாப்பாடு போறாங்களா நான் தான் முதல் பதிப்போம்.
முதல் பந்தி எதுக்கு?
ஏ மட சாப்பிட்றதுக்குன்னு இவன் சுடல.
வடைக்காக.
இனிமே இவளை நம்ப கூடாது அவனு முடி கட்டிட்டு நேரா ஒரு கடைக்கு போய் 2 வடை வாங்கி சாப்பிட்டேன்.
கடையில அப்படியா?
மெது வடை ஓட்ட வடை வாங்கி சாப்பிட்டேன்.
சரி,
அது பூனை மசூர் மாட்டிச்சு.
எவனாக வடையில போனவர் போடுவானா?
போட்டுக்கிறாங்க, அவசரத்தில் போட்டுக்கிறான். அது காசெல்லாம் வச்சு பேசலாம் அடிக்குது. கைனிகார் பார்க்கலாம் பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது. என்ன பண்ண சொல்றான், கொட்டையில வெளியே வந்துடும் போல இருக்குது. அது போல இருக்குது.
சரி
வெளியே வந்துடும் போல இருக்குது.
சரி,
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேரா கடை கட்ட போனேன். அட பாவி, நாங்களும் துட்டு குத்தாண்டா வடை வாங்குறோம், ஏன்டா பூனை மசாலா மாறிங்க, வெங்காயம் அதை இது போடாத அப்படின்னா.
வடையை வாங்க
அவன் சொல்றான், ஏய் நான் ஹோட்டல் மாஸ்டர், உள்ள வடை சுட்டுங்கிறான் பாரு.
மாஸ்டர் உள்ள முதலாளி
அவனை போய் காட்டுறான். உள்ள போய் பார்த்தா வடை சுட்டுங்கிறான் பாரு. அவங்க ஒரு கையே கிடையாது.
கையில் அப்புறம் அடத்துறான்.
கண்ணன் கரையில் உக்காந்துக்கிறான், பருன்னு கூட கிடையாது.
அப்படியா?
ஒரு கையில வடை சுடுறான்.
ஒரு கையில
அப்பதான் நான் நினைச்சேன், டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர் காசெல்லாம் வச்சு பேசலாம் அடிச்சிச்சு.
அடடா, கூட வந்து கிடையாது. அடப்பா, சரி,
அதை பார்த்து ஒன்று வாந்தியா வந்துச்சு.
வாந்தி வந்துருச்சு.
அதே ஆட்டத்தில் வந்து உன் மேலே அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிவிட்டு அவன் சும்மா இருந்தானா, ஏன்டா என்ன அடிக்கிற, சும்மாக்கிற என்ன தாலி கட்டி கூட்டிட்டு வந்து அடிச்சிங்கிறியா அப்படின்னு நேரம் போய் கேஸ் கொடுத்துட்டான்.
சொல்லிட்டு இருப்பாளா? ஏன் அடிச்ச? கொடுக்காம கிளை கொண்டு
எனதுமே கிளி குண்டு நிற்க வச்சாங்க. இந்த பக்கம் பார்த்தா சீர்பதி உக்காந்துக்கிறாரு.
நீதிபதி இல்லடா, நடுவர் இருப்பவர் நீதிபதி.
அது ஏதோ ஒரு பேதி அவர் கேட்கறாரு, ஏன்னா சும்மாக்கிற போன தாலி கட்டிட்டு வந்து ஏன்னா அடிச்சு கிடக்குற அப்படின்னு. ஐயா நான் அடிக்கல, நான் தாலி கட்டினா எது வந்தாலும் சேஞ்ச் பண்ணும். அவன் வடை செய்யல அடிச்சேன்னு.
ஆய்
டேய் நீ அடிச்சுட்டு அவ கேஸ் கொடுத்துட்டாடா, டைவர்ஸ் கேட்கறாடா அப்படின்னு சொல்றாரு.
டைவர்ஸ்
டைவர்ஸ் தானே சும்மா தானே இது எடுத்து கொடுத்தானு
டேய், டைவர்ஸ் சும்மா இருப்பதில்லை. ஒரு கணவன் மனைவி தனிமையில பிரிப்பு.
அது ஏதோ ஒன்று வாய்ந்தது போதும் என்னால். ஆனால் டைவர்ஸ் குடியான்னு அவர் சொன்னா டைவர்ஸ் சும்மா தர முடியாது, நெக்ஸ்ட் வீடு கட்டணும்டான்னாரு.
சரி, முடியாது. நஷ்டீடு
நெக்ஸ்ட் வீடு தானே 10 5 குடியா அப்படின்னு.
10 5
ஆனவா 10 5லாம் கிடையாது, நீ 3 முடிச்சு போட்டுக்கிற, ஆனால் 15 லட்சம் கட்டு போடான்னாரு.
3 முடிச்சு 15 லட்சமா?
ஏன்னாங்க என்ன பேசுற என்ன பேசுற, நான் கல்யாணத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணல, நீ நான் 15 லட்சம் கேட்குறேன் அப்படின்னு.
என்ன? சரி, 3 முடிச்சு
ஏ 3 முடிச்சு போட்டேன். சரி பரவாயில்ல, வீட்டுக்கு போய் அங்கங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் விற்றுட்டு அவன் காட்டை வாங்கி ஒரு 5 லட்சம் ரூபாய் காட்டிட்டேன்.
வித்து வாங்கி 5 லட்சம் கட்டிட்டேன்.
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்குறாரு.
சரி, நீ லூசா?
யோ நான் லூசா நீ லூசா என்ன பேசுற, ஒரு முச்சு போட்ட 5 லட்சம் தான். இன்னும் 2 பொம்பளை பின்னாடி நின்று பொம்பளை 2 முச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட போய் 10 லட்சம் வாங்கிக்கிட்டேன். 10 லட்சம் வாங்கிக்கிட்டேன்.
சரி
உடனே கேஸ் போட்டாங்க. அவங்க பெரிய பணக்காரு, அவங்கள கூப்பிட்டாங்க. கேஸ் போட்டு 10 லட்சம் வாங்கிட்டாங்க. 15 லட்சம் எங்களை டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
சரி,
வெளியே வந்தோடனே நாங்கள் 2 பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஒண்ணு சேர்த்துட்டீங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்
அது ஒரு 5 லட்சம், இது ஒரு 10 லட்சம், உங்க அம்மால தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு.
தூக்குற?
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏன்பா
தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடும், 5 லட்சம் தேடி கிடக்கணும்.
தேடி கிடக்கணும்?
இன்னாத்திராமன்னு சொல்லிட்டு பங்காரி போய் 5 ரூபா குயிக் பஸ் வாங்கி வந்து தாலியை ஒட்டி விட்டுட்டேன்.
அடி அங்கிள் குயிக் பேஸ் வாங்கி தாலியை ஓட்டி தாலியை கட்டுறதா ஒட்டுறதா ஏன்டா எந்த தெய்வத்தலையை என்னடி?
ஏங்க ஒட்டி பாருங்க, பிரச்சனையே வராது.
தாலிக்கு ஒரு தனி மகிமை இருக்குது.
என்ன மகிமே?
அது ஒட்டுறதில்ல, கட்டுறது. நீ செய்த தப்பு தாலியை ஒட்டுறது அறிவு கட்டுறது.
கட்டினால் தான் பிரச்சனை வரும். எந்த சண்டை வந்தாலும் தாலி கட்டிட்டான், தாலி கட்டிட்டான், தாலி கட்டிட்டான், இதே பிரச்சனை ஆகுது. நான் மாட்டாட்ட கட்டுற மாதிரி கட்டுமே.
ஏன்டா காலத்தை கட்டுக்கடை கொண்டு வந்து விட்டான்?
எதை கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. Yes, of course, tell me, come on.
நான் அன்பு
மாப்பிள்ளை சூப்பராக ராஜா.
மணிமேகலை ஒரு பெண்ணை மணந்தேன்.
எஸ்,
அண்ணன் ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
ஆஃப் கோர்ஸ்.
பெண் குழந்தை பெற்ற தாய் இறந்து விட்டான்.
போட்டமாங்க, பொண்டாட்டியா தேவைங்க, பொண்டாட்டியா தேவை. அவன் தாலி கட்டி பாயுதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டு வேதனை படுறான். சில பேர் டீ கடையில் உட்காந்து கிடப்பான், சில பேர் ஓயின் சாப்பிட பார்த்து கிடப்பான், சில பேர் விட்டான் தாலி தவறு மாலை மாலை போட்டு அப்பப்போ ஓடி போறான். எவன் போறான் வீட்டுக்கு போனா பாரு, அச்சு இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, அது இல்லை, எவன் நான் தாலி பண்ணா
ஏன் போறான்? ஏதே விளங்காதே. ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்படி ஏறி வேலையே தூக்கி வச்சுக்கிறான்.
ஏரி வேலை, ஏரி வேலையை சொல்லாதடா.
ஆம்பளை பிரியா இருந்தா ஏறி வேலை விட்டு வச்சு. ஏங்க டபுள் இருங்க. இன்னும் பாரு, ஒரு 4 மாசம் போட்டோம் 1000 ரூபாய் ஏறி வேலை.
என் மகள் மனம் இருந்த போது என் மகளை கண்ணை இமை போல் காத்து வளர்த்திருக்கிறேன்.
ஓகே ஓகே.
அவள் பெயரோ வேல்விழி.
ஆஹா, அப்படியா அப்படியா,
அவள் வெளிநாடு சென்றவள் வந்திருக்கிறார். இப்போது கண்ணி பருத்து பங்கு வந்து விட்டார்.
சரி.
அவளுக்கு ஏற்ற வரனை பார்க்க வேண்டும் சொன்னார். எனது மகளை ஒரு பார்க்க.
நம்ம இப்போ போங்க. என்னங்க என்னங்க, போங்க போங்க.
நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல.
ஒரு தேவதை
சொல்லுவதனே நெஞ்சை அகவதனே சொல்லுவதனே நெஞ்சை அகவதனே பணிதூவும் நலம் இருக்க வேண்டும். சகாலத்தில் கோலத்தில் காத்து தாருங்களே. ஆனந்தானந்தம் சொல்லே. வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பா பார்க்க வேண்டுமே. அப்பா
இவன் தமால் அடிக்கிறா, இவன் தமால் அடிக்கிறா, வந்து கொண்டு இருக்கிறா, வந்து விட்டா, இதோ வருகிறா, இதோ வருகிறா, வந்து விட்டா, ஏறிவிடா, ஏறிவிட்டா. ஏய்
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதுதானே வாழ்வு.
பாசமின்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதுதானே வாழ்வு பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓரிடம்,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்.
நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நானா மறவேன் உன்னை, நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு வீடும் உங்களை நம்பி,
நீங்கதானே எந்த தந்தை,
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே எந்தரி தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கதானே
தாங்கிடும் இதயம் இரண்டு மாறாது. நானா மறவேன் உன்னை, நானா மறவே, நானா மறவேன் உன்னை, நானா மறவே.
அப்பா.